மறைந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னுடைய திரையுலக வாரிசு என்று பல மேடைகளில் உலகநாயகன் கமலஹாசனை புகழ்ந்துள்ளார். அதாவது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் சிறு வயது முதலே நடிப்பின் பல்கலைக்கழகமாக பார்க்கப்படும் சிவாஜி கணேசனுடன் இணைந்து பல திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். குறிப்பாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான பார்த்தால் பசி தீரும் என்ற திரைப்படம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான தேவர் மகன் என்ற திரைப்படம் வரை பல வெற்றி திரைப்படங்களில் உலகநாயகன் கமலஹாசன் சிவாஜி கணேசனோடு இணைந்து நடித்திருக்கிறார். பல மேடைகளில் தன்னுடைய திரையுலக வாரிசு கமலஹாசன் என்று மிக பெருமையோடு பேசியவர் சிவாஜி கணேசன். ஒருமுறை ஷூட்டிங் சென்ற கமலஹாசன் தன்னுடைய மூத்த மகள் சுருதிஹாசனை சிவாஜி கணேசன் வீட்டில் விட்டு விட்டு சென்றிருக்கிறார். அப்போது சிவாஜி கணேசனுடன் பேசி பழகி கொண்டிருந்த சுருதிஹாசன் குறும்புத்தனமான விஷயம் ஒன்று செய்ததை அண்மையில் நினைவு கூர்ந்திருக்கிறார் கமலஹாசன். அதாவது, நான் ஷூட்டிங் முடிந்து திரும்பிய போது சுருதிஹாசன் கோபமாக ஒரு மூலையில் அமர்ந்திருந்தார். என்னவென்று சிவாஜி கணேசனிடம் கேட்டேன். அப்போது சிவாஜி கணேசன் சுருதிஹாசனை அழைத்து, மிகச்சிறந்த நடிகன் நானா உங்க அப்பனா என்று கேட்டதற்கு அமைதியாக இருந்த சுருதிஹாசனிடம், நானே சொல்கிறேன் கேள், உன் அப்பனை விட நான் தான் சிறந்த நடிகன் என்று சிவாஜி கணேசன் கூறியிருக்கிறார். அப்போது கோபத்துடன் பேசிய கமலஹாசன் மகள் சுருதிஹாசன், என்னுடைய அப்பா அந்த மரத்தின் மேல் கடகடவென்று ஏறுவார், எங்க நீங்க ஏறுங்க பார்க்கலாம் என்று கோபமாக கூறியிருக்கிறார் சுருதிஹாசன். அப்போது இதை கேட்ட சிவாஜி கணேசன், என் தோல்வியை நான் ஒப்புக்கொள்கிறேன் அம்மா, இது போன்ற குரங்கு வேலைகள் எல்லாம் உன் தகப்பன்தான் செய்வான் என்று வேடிக்கையாக அவரிடம் பதிலளித்தாராம் சிவாஜி கணேசன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அடுத்தபடியாக தமிழ் திரையுலகில் மிகச்சிறந்த நடிகராக வலம் வருபவர் உலகநாயகன் கமலஹாசன் என்று பலரும் அவரை பாராட்டி வருகின்றனர். உண்மையில் உலக அளவில் புகழ்பெற்ற தமிழ் நடிகர்களில் எம்ஜிஆர், சிவாஜி வரிசையில் ஒரு மிகப்பெரிய புகழோடு வலம் வந்து கொண்டிருப்பவர் கமல் என்பது மறுக்க முடியாத உண்மை. இருப்பினும் குருவை மிஞ்சிய சிஷியன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கொடுக்கும் வகையில் இலங்கை நாட்டில் சிவாஜி கணேசன் நிகழ்த்திய சாதனையை முறியடித்து தன்னுடைய திரைப்படத்தின் மூலம் வெற்றி கொண்டிருக்கிறார் உலகநாயகன் கமலஹாசன். அது என்னவென்றால், இந்தியாவை தாண்டி இலங்கையில் அதிக அளவில் சிவாஜி கணேசன் படங்கள் தான் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் படங்களாக மாறுமாம். ஆனால் உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான குரு என்ற திரைப்படம் இலங்கையில் மூன்று திரையரங்குகளில் வெளியானதாம். சுமார் ஆயிரம் நாட்களை கடந்து அந்த திரைப்படம் இலங்கையில் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக மாறியிருக்கிறது. அதுவரை இலங்கையில் சிவாஜி கணேசன் திரைப்படங்கள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தி வந்த நிலையில் உலகநாயகன் கமலஹாசனின் குரு என்ற திரைப்படம் புதிய சாதனைகளை படைத்திருக்கிறது. ஹிந்தியில் ஜுக்னு என்ற தலைப்பில் தர்மேந்திரா நடித்த திரைப்படத்தை தான் தமிழில் குரு என்ற பெயரில் உலகநாயகன் கமலஹாசன் ரீமேக் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.